உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார், பயப்படாதே. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. நாம் கூட நமது பிள்ளைகளை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்து பார்த்து கொண்டே இருக்க மாட்டோம். தினந்தோறும் ஒரு சில மணித்துளிகள் தான் நமது பிள்ளைகளை நமது கண்கள் காண்கின்றன. பிள்ளைகளை கண்ணுக்குள்ளே வைத்து பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னாலும் நமது கண்ணை தப்பி பிள்ளைகள் நம்மிடமில்லாத பல தருணங்கள் உண்டு. ஆனால் தேவனோ நம்மை எப்போதும் கண்காணிக்கும் விதமாக தமது உள்ளங்கையில் வரைந்து வைத்து பார்த்து கொண்டே இருக்கிறார். நாம் என்ன செய்தாலும் அவரது கண்ணிலிருந்து தப்பித்து கொள்ள முடியாது. நமக்கு என்ன நடந்தாலும் அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அதனால் நமது வாழ்க்கை, பாதுகாப்பு, எதிர்காலம் எல்லாமே அவரிடம்தான் உள்ளது என்பதை உணர்ந்து அவரது கரத்திற்குள் அடங்கி இருக்க வேண்டும். அப்போது அவர் நமக்கு ஒரு பயமில்லாத வாழ்க்கையை தந்து நம்மை நடத்துவார். தேவன் நம்மை உள்ளங்கையில் வைத்திருப்பதனால் அவர் நம்மை பாதுகாத்து கொள்வார் என்பது உண்மைதான். அதே நேரத்தில் நாம் அவரது உள்ளங்கையில் இருப்பதற்கு பாத்திரம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவரது கையில் இருக்கிறேன் என்று சொல்லி தாறுமாறாக வாழவும் கூடாது. அவர் தமது கையில் வரைந்து வைத்திருக்கிற நம்மை கிறுக்கி போடவும் வெகு நேரம் ஆகாது. இதை நன்கு அறிந்தவர்களில் ஒருவன் தான் மோசே. தேவன் நமது பாவங்களை மன்னித்தால்தான் நாம் அவருடைய கரத்திற்குள் இருக்க முடியும். இல்லையென்றால் நமது பெயர் முதலாய் கிறுக்கி போட்டு விடுவார் என்று நன்கு அறிந்தவன். இஸ்ரவேல் ஜனங்கள் பொன்னினால் தெய்வங்களை உண்டு பண்ணி தேவனுக்கு விரோதமாக மகா பெரிய பாவம் செய்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து அவர்கள் பெயர்களை கிறுக்கி போட்டு விடாதபடி மோசேதான் அவர்களுக்காக மன்றாடினான். ஆகிலும் தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருளுவீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பெயரை கிறுக்கி போடும் என்றான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, எனக்கு விரோதமாய் பாவம் செய்தவன் எவனோ அவன் பெயரை என் புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுவேன் என்று தேவன் சொன்னதை பார்க்கிறோம். வேதத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த பகுதியை நாம் ஒருபோதும் மறந்து போய்விடக்கூடாது. உங்களையும் கூட தேவன் தமது உள்ளங்கையில் வரைந்திருப்பதனாலும் தமது புஸ்தகத்தில் உங்கள் பெயரை எழுதி வைத்திருப்பதனாலும் பயப்படாதிருங்கள். அவரை மீறி உங்களுக்கு ஒன்றும் நடக்காது. நீங்கள் அவரது உள்ளங்கையில் என்றென்றும் நிம்மதியாக வாழ்ந்திருப்பீர்கள். ஆமென்.